இன்று மார்கழி ஆறாம் நாள். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலிருந்து ஆறாம் பாடலையும் அதன் பொருளையும் இந்த பதிவில் காண்போம். இந்த ஆறாம் பாசுரத்திலிருந்து 15ஆம் பாசுரம் வரை தோழிகளை எழுப்புவதாகவே அமைந்துள்ளது. புள்ளும் சிலம்பினக்கான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பறவைகளெல்லாம் அதிகாலையில் எழுந்து கீச் கீச்சுன்னு சத்தம் போடுது. அந்த சத்தம் உனக்கு கேட்கலையா? பறவைகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய கருடனை வாகனமாக கொண்ட அந்த எம்பெருமான் கோயில்ல வெள்ளை நிற சங்குகள்லாம் எழுப்புற சத்தம் உன் காதுல விழலையா? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு.
சிறு பெண்ணே எழுந்திரு.
தாய்ப்பாலை கொடுத்து தன்னை கொல்ல வந்த அந்த பூதகின்ற அரக்கிட்ட பாலை குடிக்கிற மாதிரி நடிச்சு அவரோட உயிரை பறிச்சாரே அந்த கண்ணன். கள்ள சகடம் கலக்கழிய காலோச்சி. சக்கர வடிவத்துல வந்த சகடனை காலால ஒரு எத்தி எத்தி அந்த உயிரை பறிச்சாரே அந்த கண்ணபிரான. வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை. பார்க்கடல்ல பாம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கிற அந்த பரந்தாமனை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் உள்ளத்துல நினைச்சு தியானம் பண்றாங்க அந்த முனிவர்களும் யோகிகளும். மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். அவர்களெல்லாம் மெல்ல எழுந்து ஹரி ஹரின்னு சொல்லி பேரோசை கொடுக்குறாங்களே, அந்த ஓசை நம்மளோட உள்ளத்துல புகுந்து எவ்வளோ மகிழ்ச்சியை கொடுக்குது. அந்த ஓசை கூட உனக்கு கேட்கல, தயவு செஞ்சு எழுந்துரு அப்படின்னு தன்னோட தோழியை எழுப்பறா ஆண்டாள். இப்போ இதோட முழு பாடலையும் பார்க்கலாம்.
புள்ளும் சிலம்பினக்கான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கழக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
புண்ணிய காலமான இந்த மார்கழி மாசத்தை தவற விட்டுறாதீங்க. அதிகாலை எழுந்து அந்த கண்ணனை துதித்து உங்களோட கர்ம வினையை தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணா.
ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
கண்ணன் திருவடிகளே சரணம்.